அனைவருக்கும் வணக்கம். அடுத்து பாரு, தேர்வு நான்கு, பதினொன்றாம் வகுப்பில் தேர்வு நான்கில் அது சில வினாக்களை பார்க்கலாம். முதல் கேள்வி வந்து இதில் வந்து எது அப்படின்னா பொரு பொருத்தமானவற்றை தேர்வு செய்கன்னு கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு உபயோக கொஸ்டின் தான். பொருத்தமானதை நீங்கள் படித்து பார்த்தீங்களாவே புரியும். இதில் வந்து பொருத்தமான தொடர் எதுன்னா பவணந்தி முனிவர் நன்னூல். ஏன்னா அது வந்து தான் அவர் வந்து எழுதுனது. அடுத்தது வந்து ஈ வந்து இந்திரன் பேச்சு மொழியும் கவிதை மொழியும் அதான் எழுதினார். அதனால் வந்து இதில் சரியான தொடர் எது அப்படின்னா ஈ, குறில் ஈ தான் ரைட்டு. அடுத்தது ஐங்குறு ஐங்குறு நூற்றின் பாடல் அடிவரையறை மூணு முதல் ஆறு அடிகளை உடையது. அடுத்தது தமிழில் முதல் பாவடிவ நாடக நூல் எது அப்படின்னா மனோன்மணியம். அடுத்தது ஐந்து விவசாய, அதாவது நான்காவது கேள்வி, ஐந்து விவசாய மந்திரங்களை உலகிற்கு சொன்னவர் யார் அப்படின்னா மாசானபோ பொக்காகோ அப்படின்றவர் தான். அடுத்து வந்து ஐந்தாவது கேள்வி, ஏடு சுவடி புத்தகம் பணுவல் முதலிய சொற்கள் தரும் பொருள் எது அப்படின்னா ஓலை. அடுத்தது ஆறாவது கேள்வி, சாகித்ய அகாதமி வெளியிட்டுள்ள தாகூரின் கடிதங்கள் என்னும் நூலை தமிழில் மொழியாக்கம் செய்தவர் அப்படின்னா தானா குமாரசாமி. அடுத்தது ஏழாவது கேள்வி, கூவும் குயிலும் கரையும் காகமும் தொடரில் இடம்பெற்ற மரபு ஒலி மரபு. அடுத்தது எட்டாவது கேள்வி, ஃபைன் ஆர்ட்ஸ் என்பதன் தமிழ்ச்சொல் நுண்கலைகள். அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, சரியான கூற்றினை கண்டறிக. இதில் பாரு, ஆயுத எழுத்து சொல்லின் முதலில் வராது. அடுத்தது ரெண்டாவது, உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டும் சொல்லின் இறுதியில் வரும். அடுத்தது இடைச்சொல், இடைச்சொல்லும் உரிச்சொல்லும் பெயரையும் வினையும் சார்ந்தே வருகின்றன. இதில் வந்து அனைத்தும் சரியான ஆன்சர் தான். அடுத்தது பத்தாவது கேள்வி, வழி வழி என்பதன் இலக்கண குறிப்பு அடுக்கு தொடர். அடுத்தது பதினொன்றாவது கேள்வி, பகுபத உறுப்புகளில் இடம்பெறும் அடிப்படை உறுப்புகள் எவை அப்படின்னா பகுதி விகுதி தான் அடிப்படை உறுப்புகள். அடுத்தது பனி பன்னிரெண்டாவது கேள்வி, மாமுன் நேர் ஒன்றி வந்தால் டேஸ் தலையாகும், நேர் ஒன்று ஆசிரியர் தலையாகும். அடுத்தது பதிமூணாவது கேள்வி, பிரபஞ்சத்தின் சாகித்ய பிரபஞ்ச அதாவது பிரபஞ்சனின் சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல் எது அப்படின்னா வானம் வசப்படும். அந்த நூலை வந்து அவர் வந்து அகாதமி விருது வாங்கினார். அடுத்தது பதினான்காவது கேள்வி, நிகழ்கால இடைநிலைகளுக்கு பொருந்தாததை, அதாவது பொருத்த பொருந்தாததை கண்டறிக அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏன்னா நிகழ்கால இடைநிலைகள் என்ன அப்படின்னா கிரு கின்று ஆணின்று தான் வரும். இப்பு இவ்வு அது வராது. அதுதான் சரியான ஆன்சர். ஏன்னா இப்பு இவ்வு வந்து எதிர்காலத்தை வந்து குறிக்கும். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.